Welcome to Waterfalls Channel. இன்னைக்கு நம்ம திருக்குறளில் 29வது அதிகாரமான கள்ளாமையோட விளக்கம் பார்க்க போகிறோம். கள்ளாமை. எள்ளாமை வேண்டுவான் என்பான் எனைத் தோன்றும் கள்ளாமை காக்கதன் நெஞ்சு. விளக்கம்: அடுத்தவர்கள் நம்மை இகழக்கூடாது என்று எண்ணுபவர்கள் அடுத்தவர்களுக்குரிய எந்த பொருளையும் மனத்தால் கூட திருட நினைக்க கூடாது. உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கள்வேம் எனல். விளக்கம்: அடுத்தவர்களுடைய பொருளை அவர்களுக்கு தெரியாமல் திருடுவோம் என்று மனத்தால் நினைப்பது கூட தீமையே ஆகும். களவினால் ஆகிய ஆக்கம் அளவிறந்து ஆவது போல கெடும். விளக்கம்: பிறருடைய பொருட்களை திருடுவதால் வரும் செல்வம் பெருகுவதைப் போல தோன்றினாலும் விரைவில் அழிந்துவிடும். களவின்கண் கன்றிய காதல் விளைவின்கண் வீயா விழுமம் தரும். விளக்கம்: அடுத்தவர்களுடைய பொருளை திருடி பணம் ஈட்ட வேண்டும் என்று ஆசை பயன் விளைவிப்பது போல் தோன்றினாலும் தீராத துன்பத்தையே தரும். அருள் கருதி அன்புடையராதல் பொருள் கருதி பொச்சாப்பு பார்ப்பார்கண் இல். விளக்கம்: அடுத்தவர்களுடைய பொருளை திருட நினைத்து அவர்கள் சோர்வடையும் நேரத்தை எதிர்பார்த்து காத்திருப்போர் அருள் மீது பற்று உள்ளவர்களாக வாழ முடியாது. அளவின்கண் நின்றொழுகல் ஆற்றார் களவின்கண் கன்றிய காதல் அவர். விளக்கம்: உயிர்களை நேசிக்கும் ஆசை இல்லாதவரே அடுத்தவர்களுடைய பொருளை திருடும் பேராசை உடையவர் ஆவார். களவென்னும் காரறிவாண்மை அளவென்னும் ஆற்றல் புரிந்தார்கண் இல். விளக்கம்: பிற உயிர்களை நேசிக்கும் ஆசை கொண்டவர்களிடம் அடுத்தவர்களின் பொருளை திருட வேண்டும் என்னும் இருண்ட எண்ணம் இருக்காது. அளவறிந்தார் நெஞ்சத் தரம்போல நிற்கும் களவறிந்தார் நெஞ்சில் கரவு. விளக்கம்: உயிர்களை நேசிக்கும் உள்ளம் கொண்டவர்களை அறம் உடையவர்கள் என்று சொல்வதைப் போல அடுத்தவர்களுடைய பொருட்களை திருட நினைப்பவர்களை வஞ்சனை நிறைந்தவர்கள் என்று சொல்வார்கள். அளவல்ல செய்தாங்கே வீவர் களவல்ல மற்றைய தேற்றா தவர். விளக்கம்: அடுத்தவர்களுடைய பொருளை திருடுவதைத் தவிர வேறொன்றும் தெரியாதவர்கள் தகுதியற்ற அந்த செயல்களாலேயே அழிந்து போவார்கள்.
கள்வார்க்குத் தள்ளும் உயிர்நிலை கள்ளார்க்குத் தள்ளாது புத்தேளுலகு. விளக்கம்: அடுத்தவர்களுடைய பொருளை திருடுபவரை அவரது உயிர்கூட வெறுத்து அவரை விட்டு பிரியும். அடுத்தவர்களுடைய பொருளுக்கு ஆசைப்படாதவர்களையோ தேவர் உலகமும் வியந்து பாராட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம வாட்டர்ஃபால்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.